மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போதே பாதியிலேயே போய் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்த கிரிக்கெட் வீரர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி நாலில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வெஸ்ட் இண்டீஸ் டூர் போயிருந்தாங்க. அந்த சீரீஸில் ரொம்பவே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார் ஆண்ட்ரே நெல். அதனால் கடைசி டெஸ்ட்டில் தனக்கு ரெஸ்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவர் தன்னுடைய காதலியான டயானா வேட்ஸ் அப்படிங்கிறவங்கள மேட்ச் நடக்கவிருந்த ஜனவரி பதினேழாம் தேதி திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கடைசி டெஸ்ட்டில் உங்களுக்கு ரெஸ்ட்லாம் கிடையாது, வேற யாருமே டீமில் இல்லை, நீங்கள் வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆஃப்ரிக்கா கூப்பிட்டுறாங்க. இதனால் ஒன்று கல்யாணம் பண்ணணும், இல்லை கிரிக்கெட் விளையாட போகணும், இந்த ரெண்டு சுச்சுவேஷன் வருது. ரெண்டில் ஒன்று தான் பண்ணணும் அப்படிங்கிறப்போ அவங்க லவ்வர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போய் கிரிக்கெட் விளையாடு, அதுதான் உனக்கு முக்கியம், முதல்ல கிரிக்கெட் விளையாடு, அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருந்தாலுமே காதலிக்கு வாக்கு கொடுத்துட்டோம், அந்த வாக்கை நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட்ரே நெல் முடிவு பண்ணுறாரு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா மேட்ச் போய் விளையாடுறாரு. ஜனவரி பதினேழு செகண்ட் டே உடைய டெஸ்ட்டில் அவர் சாயந்தரம் என்ன பண்ணுறாருன்னா டக்கு டக்குன்னு பேக்கெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு ஹெலிகாப்டரை பிடிச்சி செஞ்சுரியனில் மேட்ச் நடந்துச்சு. அங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பெனோனிக்கு அவர் ஹெலிகாப்டரில் கிளம்பி போகிறாரு. ஹெலிகாப்டரில் போய் இறங்கி தன்னுடைய காதலியை பார்த்து காதலியை கரம் பிடிச்சாரு அன்னைக்கு ஆண்ட்ரே நெல். பெனோனியில் கல்யாணம் சிறப்பாக நடந்து முடிய அதுக்கப்புறம் திரும்பவும் மேட்ச் விளையாடுறதுக்காக ஹெலிகாப்டர் பிடிச்சி செஞ்சுரியனுக்கு வந்து இறங்குறாரு. இறங்குனவர் சும்மா இறங்கலைங்க, வந்தவர் மேட்ச்சில் பிரைன் லாராவுடைய விக்கெட்டையே தூக்குறாரு. ஒரு தடவை கிடையாது, அதே மேட்ச்சில் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே பிரைன் லாராவுடைய விக்கெட்டை தூக்கியிருப்பாரு. அதோட அஞ்சு விக்கெட்டையும் அந்த மேட்ச்சில் அவர் கைப்பற்றி இருப்பார். கல்யாணம் பண்ணால் இப்படிதான் புத்துணர்ச்சி கிடைக்குமோ என்னவோ, நாமளும் ஒரு கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதுதான்.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
இந்த கதையை பார்க்கும்போது சர்க்கார் படத்தில் தளபதி விஜய் ஒரு டைலாக் சொல்வார் இல்லையா, அந்த டைலாக் தான் ஞாபகம் வருது.
பக்கத்தில் எப்பவுமே ஒரு பொண்ணு இருந்தா சின்னதாக ஒரு எனர்ஜி கிடைக்கும்.